இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் வந்து குபேரனை குறிக்கும். இந்த கிரீன் கலர் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மியை குறிக்கும்.
ம்.
இந்த கிரீன் கலர் வந்து உங்களுக்கு வந்து பெருமாளை குறிக்கும். இது வந்து புதனோட அம்சம்.
ம்.
புதன் அப்படின்னு சொன்னாலே ஞானம், புதன் அப்படின்னு சொன்னாலே செல்வம். இப்போ என் காதுல கூட பாத்தீங்கன்னா இந்த பச்சை கலர்ல தான் கல்லு போட்டிருக்கேன்.
பச்சை கலர்ல.
எதனால?
நானும் பச்சை கலர்ல போட்டிருக்கேன்.
புதனோட. ஆமா, உங்களுக்கு வந்து மணி அட்ராக்ஷன், அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து பச்சை நிறத்துக்கு தான் உண்டு.
பச்சைக்கு. ம்.
அதற்கு தான் யானை வந்து பச்சை நிறத்துல வருது. யானை வச்சிருக்கிறவன் வந்து பெரிய செல்வந்தன் சொல்லுவாங்க அந்த காலத்துல.
நிச்சயமா, நிச்சயமா. யானை கட்டி தீனி போட முடியாதுன்னுலாம் சொல்லுவாங்க.
யானை கட்டி போறது தீனி போட முடியாதுன்னு சொல்லுவாங்க. யானையை வச்சு போர் அடிச்சது இருக்கும்.
ஆமா.
அதாவது
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் இன்னைக்கு மறைமலை நகர்ல இருக்கிற சிருஷ்டி ஒளி ஷாப்புக்கு தான் வந்திருக்கேன். நிறைய அபூர்வ ஆன்மீக பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் தான் நம்ம சிருஷ்டி ஒளி. சிருஷ்டி ஒளி எங்க இருக்கு Sai Balaji அவர்கள் உங்களுக்காக சொல்லுவாங்க. சொல்லுங்க ஜி.
சிருஷ்டி ஒளி எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட் மறைமலை நகர். இப்போ நீங்க தாம்பரத்துல இருந்து வர போறீங்க அப்படின்னு சொன்னா கரெக்டாக பதினெட்டு கிலோமீட்டர்லையும், செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக பதிமூணு கிலோமீட்டர்லையும், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல ஜிஎஸ்டி ரோட்ல சர்வீஸ் ரோட்ல எல்லாருக்குமே விசிபிளா தெரியக்கூடிய ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல எஸ்பிஐ பேங்க்குக்கு கீழே. ஸோ பார்க்கிங் வசதிலாம் நிறையவே இருக்கு. மார்னிங் டென் தேர்ட்டிலேருந்து நைட்டு உங்களுக்கு எயிட் தேர்ட்டி வரைக்கும் ஓப்பனிங். வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் லீவ்.
ஒரே ஒரு நாள் தான் விடுமுறை. ஸோ சிருஷ்டி ஒளியில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நேரில் விசிட் பண்ணி அதனுடைய தன்மையையும் தாத்பரியத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்திக்கோங்க. இங்கே ரொம்ப அழகாக பச்சை நிறத்தில் யானைகள் இருக்குது. இந்த பச்சை நிற யானைகள் எதனால இந்த கலரில் இருக்குது, இதை வாங்கி நம்ம பயன்படுத்துறதால நமக்கு என்ன பலன், Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. எப்படி?
அருமை.
ஸோ நம்மளோட ஷாப்பில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணி அவங்களோட வாழ்க்கை மாறுதுன்னு கேட்க கேட்க இன்னமும் நான் வந்து எனர்ஜெட்டிக்காக இன்னும் பூஸ்ட் ஆகி, ஆமாம் இன்னும் பூஸ்டப் ஆகி இன்னும் என்னென்ன யூனிக்கான கலெக்ஷன்ஸ், என்னென்ன பொருள் கொடுத்தா எப்படி எப்படிலாம் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள், நம்ம சித்தர் வழியில், நம்ம குருமார்கள் இந்த மாதிரி தேடுதலில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சித்த மார்க்கத்தில் தான் நம்ம நிறைய பண்ணியிருக்கோம்.
ஆமா, ஒரு உத்வேகம் வருது நமக்கு இல்லையா? கொடுக்கலாம். ம்.
மணி மந்திர ஔஷதம், அதாவது எந்த ஒரு பொருளை எடுத்தாலுமே அந்தந்த பொருளுக்கு தன்மை உண்டுன்றதை நான் வந்து சித்தர் மார்க்கத்தில் போனாலும் குரு வழியில தான் அந்த சித்த மார்க்கத்தில் போகிறேன்.
ம். ம். ம்.
ஸோ நம்ம நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி எப்பயுமே நான் குருவை மறந்தது கிடையாது. அதனால தெய்வ வாக்கு சித்தர், உலக மக்களால் வந்து பார்த்தீங்கன்னா காளி மாதாஜி அப்படின்னு அழைக்கக்கூடிய என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் போற்றப்படக்கூடிய அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்றாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோட என்னூர்ல இருந்து என் நாவலை பேசக்கூடிய காளி தேவியோட அனுகிரகத்தினால இன்னைக்கு பார்க்க போற பொருள்னால இந்த தன்மையை கேட்டு இதை வாங்கக்கூடிய உங்களோட வாழ்க்கை பல மடங்கு சித்த மார்க்கத்துல உயருன்ற நம்பிக்கையோட நான் இதோட தன்மைகளை சொல்றேன். ஸோ யானை அப்படின்னும் பொழுது எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது விநாயகர் நினைவுக்கு வருவார். அதுக்கு அடுத்தது கஜலக்ஷ்மி அப்படின்னு சொல்லி நினைவுக்கு வருவாங்க.
ஆமா,
லக்ஷ்மின்னு எடுத்தாலே ஒரு லக்ஷ்மி போட்டோ எடுத்தாலே ரெண்டு பக்கம் யானை இருக்கிற மாதிரியும், யானை கையில வந்து அந்த கலசம் வச்சுட்டு அதுல இருந்து பன்னீர் தெளிக்கிற மாதிரியும் இல்லை வந்து காசுகள் கொட்டுற மாதிரியும் இருக்கும்.
நிச்சயமா. மகாலட்சுமி மேல. ஆமா ஆமா.
ஸோ யானை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திரனோட இடத்துல இருக்கக்கூடியது ஐராவத யானை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம நிறைய போட்டோம் வெள்ளை யானையை பார்த்தோம், வாங்கி பயனடைஞ்சிருக்கிறாங்க, நிறைய ஃபீட்பேக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா, வெள்ளை நிற யானை நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அது ம்.
ஸோ அந்த இந்திரனால பூஜிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரகத லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, பச்சை நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது பெருமாளோட ஒரு பக்தனை வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு இதுக்குள்ள வந்து அடைச்சிடுறாங்க. அடைச்சிட்டு நிறைய இந்த கரும்பு கட்டுகளை இன்னைக்கு நைட்டு ஃபுல்லுக்குள்ள நீ சாப்பிட்டு சரி இப்போ காலி பண்ணணும், அப்போதான் நீ பெருமாள் போட தீவிரமான பக்தன்றதை நான் ஒத்துப்பேன் அப்படின்ற மாதிரி இது பண்றாங்க.
ஓ, பக்தன்னு நம்புவேன்.
திக்கத்தவனுக்கு தெய்வம் துணை, அநாத ரட்சகன் ஆபத் பாந்தவன் யாருன்னா பெருமாள் தான்.
வேண்டாம். ம்.
ஸோ இது வந்து புரட்டாசி மாதம் இல்லையா? ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெருமாள் என்ன பண்றாருன்னா யானை ரூபத்துல வந்து யானைக்கு எவ்வளவு போட்டாலும் பத்தாது.
ஆமா, எவ்வளோ கரும்பு வேணாலும் சாப்பிடும் அது.
ஸோ அந்த எல்லா கரும்பையும் சாப்பிட்டுருது. என்ன அதாவது சக்கரை சாப்பிட்றதுக்கு கூலி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்ற மாதிரி யானை வடிவெடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்றாரு.
ம் ம் ம்
சாப்பிட்ட உடனே ஒரு சத்தம் ஒன்று கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு.
ம் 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 ம்
உள்ள வந்து ராஜா பாக்குறாரு, எல்லாத்தையும் சாப்பிட்டியா, என்னையா சொல்ற அப்படின்னு. ஸோ நம்ம வாழ்க்கையில இனிப்பு என்னும் அந்த விஷயங்கள் நம்ம அது அதாவது இனிப்பு எப்போ சாப்பிட்டோம்னா ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும் பொழுது, ஒரு சுப காரியங்கள் நடக்கும் பொழுது, நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழும் பொழுது அந்த விஷயங்கள் நடக்கும்.
ம்
அப்போ யானைன்றது ஒரு பெண் யானை தான் தலைமை எடுத்து நடக்கும், மற்ற யானைகள் அது கூட இருக்கும்.
ம்.
அது அது சுத்துற பாதையில மட்டும்தான் அது சுத்துமே தவிர்த்து அதோட பாதையை வந்து என்னைக்கும் மாத்தாது.
மாறாது மாறாது.
அதே போல யானையோட கன்று வந்து பாத்தீங்கன்னா அந்த குட்டியை வந்து பாத்தீங்கன்னா அது கூட இருக்கிறத மற்ற யானைகளும் அரவணைச்சு பார்த்துக்கும், அது வந்து வழி நடத்தி கொண்டு போகும்.
ம். ம்.
யானைக்கு ரேரா தான் மதம் பிடிக்கும். அந்த காட்டு யானைகள் மதம் பிடிக்கும் போது இப்போ நம்ம இதில் வந்து கும்கி யானையை வச்சு இது பண்றாங்க, ட்ரெயின் பண்ண யானை வச்சு இது பண்றாங்க.
ஆமா ஆமா ஆமா. ம்.
ஸோ இந்த மாதிரி மனிதனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல அந்த யானையை போலயும் மதம் பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஒன்று பித்து பிள்ளை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
என்ன பணம் காசு வந்தாலும் உன்னோட நிலையை இப்படி இருக்கு, பணம் இல்லைனாலும் ஒரு நிலையா பேசுவாங்க, பணம் இல்லைனாலும் ஒரு நிலையா பேசுவாங்க.
ஆமா, இருந்தாலும் ஒரு மாதிரி. ஆமா.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் வந்து குபேரனை குறிக்கும், இந்த கிரீன் கலர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியை குறிக்கும், இந்த கிரீன் கலர் வந்து உங்களுக்கு வந்து பெருமாளை குறிக்கும்.
ம்.
இது வந்து புதனோட அம்சம்.
ம். ம்.
புதன் அப்படின்னு சொன்னாலே ஞானம், புதன் அப்படின்னு சொன்னாலே செல்வம். இப்போ என் காதுல கூட பாத்தீங்கன்னா இந்த பச்சை கலர்ல தான் கல்லு போட்டிருக்கேன்.
பச்சை கலர்ல.
எதனால?
நானும் பச்சை கலர்ல போட்டிருக்கேன்.
புதனோட. ஆமா, பச்சை கலர்ல தான் நீங்க சாரியும் கட்டிட்டு இருக்கீங்க.
ட்ரெஸ்ஸும் போட்டிருக்கேன்.
ஸோ எதனாலனா இந்த பச்சைன்றது பசுமையை குறிக்கிறது, வளத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது நான் ரொம்ப பச்சை பசேல்னு தெரியுறீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சூட்சகமா சொல்லுவாங்க, ரொம்ப பச்சை பசேல் தெரியுறீங்க அப்படின்னு.
இருக்கணும். ஆமா, ஆமா. ஆமா, கரெக்ட். ம்.
எதனால? நல்ல வருமானம், நல்ல வந்து நிம்ம வாழ்றாங்க அப்படின்ட்டு.
நல்லா வளமா வாழ்றாங்க. ம்.
ஸோ விவசாயம் அப்படின்னும் பொழுது அது பச்சை நிறமாக தான் இருக்கும். இந்த இயற்கை அன்னைன்றதை பச்சையில தான் நம்ம பார்க்க முடியும்.
பச்சை, பச்சை. ஆமா.
இந்த பச்சை நிறத்துல இந்த யானையை நம்ம பண்ணிருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, இந்த யானை வந்து இந்த தும்பிக்கையை வந்து தூக்கி இருக்கும், ப்ளஸ் வந்து அதோட அந்த தந்தம் வந்து இப்படி இருக்கும், அந்த காதுகள் கேட்கிற வடிவத்துல நின்ற கோலத்துல இருக்கும்.
துதிக்கை தூக்கினா மாதிரி. ஆமா. ம்.
ஸோ இது வந்து ஸ்டோன் தான், இது பச்சை ஸ்டோன், கிரீன் ஸ்டோன். இது இந்த கிரீன் ஸ்டோன் வந்து உங்களுக்கு வந்து மணி அட்ராக்ஷன், அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து பச்சை நிறத்துக்கு தான் உண்டு.
ம், ம், ம். பச்சைக்கு. ம்.
அதற்கு தான் யானையை வந்து பச்சை நிறத்துல வந்து இந்திரன் வந்து என்னதான் ஐராவதம் யானையை வச்சிருந்தாலும் பட் வெள்ளையில வந்து இருக்கக்கூடிய லிங்கத்தை பூஜை பண்ணல, பச்சையில இருக்கக்கூடிய லிங்கத்தை தான் பூஜை பண்ணியிருக்காரு.
ம், ம்.
நிறைய இடத்துல பச்சை லிங்கத்தை தான் ஸ்தாபனம் பண்ணியிருக்கிறாரு.
ஆமா, ஆமா.
அதே போல போக பெருமான் வந்து பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமாதிக்கு மேல இன்னைக்கும் மரகத லிங்கம் பச்சை லிங்கத்துல இருக்கு.
இருக்கு. ஆமா.
ஸோ எல்லாராலையும் மரகதத்துல வாங்கிட முடியாது இல்லையா? அதனால பச்சை கல்லுல பண்ண ஒரு விக்கிரகம் இது.
ம்.
ஸோ பச்சை கல் பியூர் கிரீன் ஸ்டோன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கிரீன் ஸ்டோன் வந்து கிரீன் இருக்கும்.
ஓகே. ஆமா, ஆமா. இது எப்படி பூஜை அறையில தான் வைக்கணுமா?
அப்படிலாம் இல்லை, நம்ம வரவேற்பறையில வைக்கலாம். இதே மாதிரி தான் வெள்ளை யானையை நம்ம எப்படி சொன்னோமோ அதே மாதிரி தான் இரட்டை யானையை வைக்கணும், ஜோடியா வைக்கணும்.
அதே தான் இரட்டை யானைகளா வாங்கிக்கணும். ஜோடியா.
ஸோ அந்த மாதிரி வைக்கணும்.
எவ்வளோ இதனுடைய மதிப்பு எவ்வளோ?
இதோட ப்ரைஸ் வந்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுபா.
ஆயிரத்தி இருநூறு ரூபாய்.
ரெண்டு இது வந்து ஆயிரத்தி நாற்பது, ஒன்று வந்து அறுநூறு ரூபாய் வருது.
அறுநூறு ரூபாய். ம்.
ஆறுன்றது சுக்கிரனை குறிக்கும்.
கண்டிப்பா.
ஸோ சுக்கிரன் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு சுகவாசியாக வைக்கும். அப்போ ரெண்டை வைக்கும் பொழுது பனிரெண்டு, ஆயிரத்தி இரநூறுனா பன்னிரெண்டு, பன்னிரெண்டுனா மூணு வரும்.
ம். மூன்று.
குரு வாழ்க்கையில நம்மளை ஏற்றி வர்ற ஏனியா, அதாவது ஒரு யானையை வந்து வந்து பார்த்தீங்கன்னா யானை வச்சிருக்கிறவன் வந்து பெரிய செல்வந்தன் சொல்லுவாங்க அந்த காலத்துல.
நிச்சயமா, நிச்சயமா. யானை கட்டி தீனி போட முடியாதுன்னுலாம் சொல்லுவாங்க.
யானையை கட்டி போறது தீனி போட முடியாதுன்னு சொல்லுவாங்க. யானையை வச்சு போர் அடிச்சது இருக்கும். அதாவது நெல் அடிக்கிறதுக்கு யானையை வச்சு பண்ணுவாங்க அந்த காலத்துல வந்து பெரிய ராஜாக்கள்.
ஆமா, ஆமா. அடிப்பாங்க. ம்.
ஸோ எங்களோட இதுலயும் அது பண்ணிடுறது கேட்டிருப்பாங்க.
ம்.
பெரிய நாமம் போட்டுட்டு இந்த யானையை வச்சு இந்த இது செக்காட்டுறது அதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ யானையை வாங்கிட்டேன், யானை கட்டுறதுக்கு சங்கிலி வாங்க காசு இல்லைன்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி பொருட்கள் வந்து அபூர்வமா வரக்கூடிய ஒரு விஷயங்கள்.
ம். ம்.
ஏன்னா இந்த ஸ்டோன் வந்து அவ்வளோ நுட்பமா இருக்கும், ரொம்ப நுட்பமா இருக்கும்.
ரேர் கலெக்ஷன் தான் அது இல்லையா?
ஸோ அதில் வந்து இந்த கார்விங் பண்ணி இதை கொண்டு வந்ததுக்கு அப்புறம்
இல்ல, அந்த கண்ணெல்லாம் பார்க்கவே அவ்வளோ தத்ரூபமா இருக்கு.
ஆமா தத்ரூபமா இருக்கும் உங்களுக்கு. இந்த பொருளை வந்து நம்ம வந்து காதுகள் பாருங்க நல்லா கேட்கிற மாதிரி அந்த காது விரிச்ச மாதிரி வச்சிருப்போம், பண்ணி இருக்கு சொல்லியிருப்போம்.
ஆமா, ஆமா. ஓப்பனா இருக்கு. ம்.
ஸோ வால் வந்து ஒரு பக்கம் இப்படி இருக்கும், ஒரு பக்கம் அப்படி இருக்கும், வளைஞ்சு பாருங்க.
மடங்கியிருக்கு. ஆமா.
ஒரு இதுல பாத்தீங்கன்னா இந்த வால் இந்த பக்கம் இருக்கு, இந்த வால் பாருங்க இந்த பக்கம் இருக்கும்.
இந்த பக்கம். ஆமா. இதுல இந்த பக்கமா இருக்கு.
ஸோ ரெண்டு பக்கமே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பேரா நம்ம பார்த்து எடுத்துட்டோம்னா நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஸோ ஜோடியா வைக்கும் பொழுது கணவன் மனைவி எப்படி ஒற்றுமையா இருக்கணுமோ, இப்ப பார்த்தீங்கன்னா பெருமாளோட மார்பகத்துல தான் லக்ஷ்மி இருப்பா.
ம். ஆமா.
லக்ஷ்மி வெளியே போயிட்டா பெருமாளுக்கு செல்வம் இல்லை. அதே போலதான் இந்த ரெண்டு யானையா வைக்கும் பொழுது நமக்கு வந்து செல்வ வளம்ன்றது கணவனால மனைவிக்கு, மனைவினால கணவனுக்கு.
ம். கணவனுக்கு இருக்கும்.
இப்போ ஆமாம், பேலன்ஸ்டாக வரும். அதாவது சக்கரம், இந்த இரு சக்கரம் மாதிரி தான். ஒரு சக்கரம் வந்து பஞ்சர் ஆனாலோ இல்லை ஒரு சக்கரம் வீக் ஆனாலோ வண்டி ஓடாது.
ம். ஓடாது.
ஸோ அந்த மாதிரி குடும்பம் வந்து பேலன்சிங்காக நல்ல வருமானத்தோட செல்வ செழிப்போட நாலு பேர் மக் மதிக்கத்தக்க ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்றதுக்கு இந்த யானைகள் இதெல்லாம் பூஜையே தேவையில்லை, ஜஸ்ட் வச்சா போதும்.
ம். ம். வச்சாலே போதும்.
இந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க, அந்த கிரீன் ஸ்டோன்லேருந்து அந்த வைப்ஸ் வந்து வெளியில எமுலேட் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ அதனால தான் சொல்லுவாங்க அந்த பற்று அந்த இந்த நடராஜர் ஒன்று பார்த்துருப்பீங்க, உத்தர கோசமங்கைன்னு சொல்லிட்டு உலகத்திலே முதல் முதல் தோன்றின சிவன் கோவில் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த சிவன் கோவில்ல மரகதத்தினால ஆன உங்களுக்கு வந்து நடராஜர் இருப்பார்.
ம்.
வருஷம் ஃபுல்லா சந்தனத்துல காப்பு வச்சிருப்பாங்க. ஏன்னா அதுல இருந்து கதிர்வீச்சுகள் எமுலேட் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லி அந்த வெப்பம் அதிகமா இருக்குன்னு சொல்லி அந்த சந்தனத்தை பூசி வச்சிருப்பாங்க.
ம். ஆமா, வெளியில. ஆமா, ஆமா. ம்.
அந்த ஆருத்ரா தரிசனம் சொல்லிட்டு அந்த இதுல அப்போ அந்த சந்தனத்துல எல்லா அபிஷேகமும் பண்ணி காட்டுவாங்க.
ம். எ- எடு ஆமா, கரெக்டு.
அதே போலதான் நம்மளால அவ்வளோ காஸ்ட்லியா எல்லாராலையும் வாங்கிக்க முடியாது.
பண்ண முடியாது.
ஆனா அதுக்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய ஒரு பச்சை நிறத்திலான கல்லுல சித்தர் மார்க்கத்துல எப்படி சொல்லியிருக்கிறாங்களோ அந்த பேட்டர்ன்ல கரெக்டா பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம்.
ஸோ இதை இது வாங்கணும்னாலுமே நமக்கு பல யுகங்கள் அதிர்ஷ்டம் பண்ணியிருந்தா, பல யுகங்கள் அந்த மகாலட்சுமியோட அனுகிரகம் இருந்தாதான் இந்த யானை வரும்.
ம். இருந்தா தான் கிடைக்கும்.
எதனாலனா பச்சை கலர் பிடிக்கிறது அப்படின்னும் பொழுது அங்கே தேடி வந்துருவாங்க. குபேரன் வந்துருவார்.
நிச்சயமா.
குபேரன் வந்தாலும் எல்லாமே கிடைச்சிரும். ஸோ லக்ஷ்மி வந்தாலும் எல்லாமே, ஏன்னா குபேரன் வந்து லக்ஷ்மியோட பிரதிநிதி. லக்ஷ்மி என்ன செலவு பண்றாங்க, யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்றத கணக்கு வழக்கு எழுதுறது குபேரன் தான்.
ம். ம். குபேரர்.
ஸோ குபேரனை வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கே கடன் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மூணு பேரோட அம்சம் ஒரு சேர கிடைக்கும்.
ம்.
ஸோ நம்ம வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் மாறும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. யானை பிடிக்காதவர்களே இருக்காது. ஏன்னா நம்ம சின்ன குழந்தையிலேருந்து யானையை பார்த்து பார்த்து யானை மேலே சவாரி செய்யணும் அப்படிலாம் நினச்சி தான் வளர்ந்துருக்கோம் இல்லையா? ஸோ Sai Balaji அவர்கள் சொன்ன மாதிரி இந்த பச்சை நிற யானை உங்களுக்கு வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். ஸோ மகாலட்சுமியோட அம்சமாக இருக்கக்கூடிய கஜலட்சுமியே உங்கள் இல்லம் தேடி வரணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமா இந்த பச்சை நிறத்தினாலான யானையை இரு யானைகளா உங்க இல்லத்திற்கு வாங்கி செல்லலாம். வீடியோல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீடு ஊரப்பாக்கத்தில் இருக்கா? இல்லை ஊரப்பாக்கத்தை அடுத்த கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, எஸ்ஆர்எம் காலேஜுக்கு பக்கத்தில், இல்லை மறைமலை நகரில் இருக்கா? உங்கள் எல்லாருக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்ருக்கு. ஆமாங்க, டென்த்து ப்ளஸ் டூ முடிச்ச யாராக இருந்தாலும் உங்களுக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில வேலைக்கு அரிய வாய்ப்பு காத்துட்ருக்கு. தகுதிக்கு ஏற்ப நல்ல சம்பளம் வழங்கப்படும். கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவா ஜாயின் பண்றதுக்கு உங்கள யார் ரெடியோ உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஸ்யூமை வாட்ஸ்அப்ல அனுப்பி நேர்ல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. உடனடி வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம். Don't miss it.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.